மணமால் உறாதே மற்றென் செய்யும் வாய்ந்த கணமால் விடையுடையோன் கண்டத்தினமாகி தோன்றின கார் தோன்றில தேர் சோர்ந்தன சங்கு ஊர்ந்தன பீர் கான்றன நீர் ஏந்திழையாள் கண். அன்பர்களே, சேரமான் பெருமாள் நாயனார் நம்பியாரூர் தோழர் திருவாரூர் பெருமான் மேலே அவர் அகத்துறையில் ஒரு பாட்டு இந்த வெண்பாவில் வேடியிருக்காரு. மணமால் உறாதே, மயக்கம் உறாதே மனமேன்னு சொன்னா கேட்குறியா? மற்றென் செய்யும் வாய்ந்த கணமால் விடையான், பெரிய விடையுடைய ஒன் சிவபெருமான் கண்டத்து இனமாகி, கண்டம் திருநீலகண்டம், அந்த கார்மேகம் அந்த திருநீலகண்டத்தை ஒத்து இருக்கிற தோன்றின, அதுபோல தோன்றினது கார். கார் காலத்துக்கு முன்னாடி என்னை வந்து கூட்டிட்டு போற நீ சாமி, நீ வரலையே. தோன்றில தேர், கார் தோன்றியது, ஆனா தேர் சாமி வர தேர் வரலையே.